சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. கார்த்திகை மாதம் தொடங்கிருச்சுனாலே ஒரு உற்சாகம் பிறந்துரும். எங்கே? கேரளாவில் இல்லைங்க, ஐயப்பன் இருப்பது தான் கேரளா. ஆனால் தமிழகத்தில் பெரும் உற்சாகம் பிறந்துரும். இந்த உலகத்திலேயே அதிக அளவில் ஐயப்ப பக்தர்கள், ஐயப்பனை நேசிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய ஒரே இனம், ஒரே மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான். ஏன்னா அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருப்பான், டெய்லி குடிப்பான், டெய்லி பொண்டாட்டியை போட்டு அடிப்பான், வேலைக்கே போக மாட்டான். ஆனால் இந்த கார்த்திகை ஒன்று பிறந்துட்டா அவன் சாமியாக மாறிடுவாங்க. அப்படியே கருப்பு உடை அணிஞ்சு பட்டை சந்தனத்தை போட்டு பொட்டு வச்சு மாலையை போட்டு நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்று கையெடுத்து கும்பிட்டு நிற்பான். அவ்வளவுனா அவனை நம்ம வஞ்சி திட்டி தீர்த்துருப்போம். ஆனால் அந்த முகத்தை பார்த்த உடனே நம்மளும் கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சாமி, சாமி சரணம்னு சொல்ல வச்சுருவான். அதுதாங்க எங்கள் தமிழ்நாடு. அதுவும் போக இந்த கார்த்திகை தொடங்கிருச்சுனாலே ஒரு இளம் பனி ஆரம்பிச்சிரும். குளு குளு குளுன்னு இருக்கும். அதில் அந்த மாலை நேரத்தில் ஐயப்பன் பாடல்களை போட்டுருவாங்க. பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படின்னு பாட்டு போடுவாங்க. அந்த பஜனை நடக்கும். அந்த பஜனையில் இறுதியாக ஒரு பாட்டு வரும் பாருங்க, கருப்பன் வாரான் எங்கள் கருப்பசாமி அப்படின்னு ஒரு பாட்டு போடுவாங்க. அந்த பாட்டை கேட்ட உடனே அந்த ஊரே அந்த இடத்துக்கு வந்து குவிஞ்சிரும். ஏன்னு சொல்லுங்க, அங்கே அன்னதானம் நடக்கும். அந்த அன்னதானம், அந்த ஐயப்பன் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றதுக்காக இரவு பதினோரு மணி வரைக்கும் அந்த ஊர் மக்கள் பக்தர்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த கூட்டத்தில், அந்த பஜனை கூட்டத்தில் அந்த ஐயப்பன் யாரோ ஒருத்தர் உருவத்தில் அங்கே வந்திருப்பார். அப்போ அந்த ஐயப்பனா மாலை போட்டு வர்றவங்களுக்கெல்லாம் காலை சுத்தம் பண்ணி பாத பூஜை பண்ணி அவங்களெல்லாம் அங்கே அப்படியே அவங்களுக்கு அந்த ஐயப்பனுக்கு நிகராக பூஜைகள் நடந்து அவங்களோட அந்த பஜனை பாடல்களை கேட்டு கடைசி அந்த கருப்பசாமி பாட்டு பாடும்போது கிட்டத்தட்ட பல நபர்கள் ஆட ஆரம்பிச்சிருவாங்க அந்த பாட்டுக்கு. அப்போ அந்த ஊர் மக்கள்லாம் அங்கே போய் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி விபூதி வாங்கி பூசிட்டு அவங்க கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு போகிற அந்த திருப்தி இருக்குது பாருங்கள், அது எங்கேயும் கிடைக்காது. அது இந்த கார்த்திகை மாதம்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஐயப்பன் எங்கள் ஊரிலும் எங்கள் இதயத்திலும் நிறைஞ்சு நிற்கிறாருங்க.
அதுவும் காவி உடை, ப்ளூ கலரில் உடை, கருப்பு உடை, இதுதான் ஐயப்பன் சுவாமி பக்தர்களோட யூனிஃபார்ம். இதை போட்டுட்டாங்க அப்படின்னாலே எங்கள் ஊரில் ரொம்ப நிம்மதியாக இருப்போம் எல்லாரும். சண்டை சத்தமே இருக்காதுங்க. முக்கியம் திருட்டு பயமே இருக்காது. பெண்கள் எனி டயத்தில் வெளியே போயிட்டு வரலாம், பாதுகாப்பாக இருக்கும். அந்த உணர்வை எங்களுக்கு கொடுக்கறது இந்த கார்த்திகை மாதம்தாங்க. அந்த அளவுக்கு ஐயப்பன் எங்கள் மக்களுக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நாங்கள்லாம் நினைக்கிறது உண்டு, ஏன் இந்த நாற்பத்தி ஒரு நாள்னு நினைக்கிறேன் அந்த விரதம் ஒரு மண்டலம்னு சொல்கிறாங்க, நாற்பத்தொன்னா நாற்பத்தி ஏழா அப்படிங்கிற ஒரு சிறு சந்தேகம். அதை நீங்களே எனக்கு தீர்த்து வைங்க, கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மண்டலத்தை முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளாக மாற்றக்கூடாதா ஐயப்பா அப்படின்னு நான் டெய்லி வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த ஐயப்பனுக்கு இருக்கிற அந்த சக்தி பயங்கர சக்திங்க. எங்கெல்லாம் எப்படி இருக்கிற அரக்க குணம் படைத்த மனிதனை அப்படியே மாற்றி அந்த மனிதனை அந்த சாஸ்தாவோட முகம், அந்த குழந்தை முகம் மாதிரியே மாற்றிடுறாரு பாருங்க. அதுதான் அந்த ஐயப்பனோட அருள். அதுவும் போக அந்த மாலை போட்டு அவங்க தினம்தோறும் குளிர்ச்சியாகவே இருப்பாங்க. காலையில் குளிக்கிறது, மாலையில் குளிக்கிறது, உடலெல்லாம் சந்தனம், அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு மங்களகரமாக இருக்குங்க. ஆகா அருமையாக இருக்குது என்ன. அந்த நாற்பத்தேழு நாள் அந்த மண்டல பூஜையை கடவுளே ஒரு வருஷத்துக்கு மாற்றிரு ஐயப்பா. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அவங்க அப்படியே இருந்தாங்கன்னா எங்கள் மனித குலம் மனித குலம் நிம்மதியாக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் தாய்மார்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதுவும் இந்த மாலை போட்ட காலத்தில் அவர் லீவே எடுக்க மாட்டார், டெய்லி வேலைக்கு போயிடுவார். மாலையில் வந்து அவர் டெய்லி அந்த சுவாமி பாடல்களை பாடும்போது அந்த வீடே பக்தி மயமாக மாறுது. இது எங்களுக்கு காலத்துக்கும் வேணும் ஐயப்பா அப்படின்னு நினைக்க தோணுதுங்க. இந்த கார்த்திகை மாதம் வந்துருச்சுல, இனி டெய்லி சாமி சரணம் ஐயப்ப சரணம், பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, வேதவனந்தா பாதவனந்தா, சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம்.